ஆங்கிலம் கற்கும் தமிழ் மக்கள் அனைவருக்கும் வணக்கம். இது உங்கள் SAKTHI INFOTECH. Five thousand English words and meanings for starter level, lesson number twenty. M R அப்படின்னா மிஸ்டர், திரு அப்படின்னு தமிழில், ஓகேங்களா? அப்போது ஒருத்தவங்களுக்கு மரியாதை கொடுக்குற மாதிரியான ஒரு சொல்லுது. இப்போ பாருங்கள், மிஸ்டர் கோபால். இப்போ கோபால் அப்படின்றவருக்கு நம்ம மரியாதை கொடுக்குறதா இருந்தால் என்ன பண்ணலாம்? மிஸ்டர், ஹலோ மிஸ்டர் கோபால் அப்படின்னு அர்த்தம். ஹலோ, நல்லா இருக்கீங்களா மிஸ்டர் கோபால் அப்படின்போது மரியாதைக்குரிய அப்படின்றது ஒரு பொருள் வரும். அதே மாதிரி பிரசிடென்ட் அது சொல்கிறதா இருந்தால் மிஸ்டர் பிரசிடென்ட் அப்படின்றத நாம் சொல்லிக்கலாம். அப்போ திரு அப்படின்னு சொல்லும்போது என்ன பண்ணலாம்? நம்ம மிஸ்டர் அப்படின்றத யூஸ் பண்ணிக்கலாம். பிஓஐஎன்டி அப்படின்னா பாயிண்ட். பாயிண்ட் அப்படின்னா ஒரு புள்ளி, ஓகேங்களா? இது ஒரு மீனிங் கிடையாது, நிறைய விதமான மீனிங்ஸ் இருக்குது. ஒரு ரெண்டு மூணு எக்ஸாம்பிளில் மட்டும் பார்ப்போமே. You ignore a number of important points. You ignore, ignore அப்படின்னா கண்டுக்காமல் விட்டுறது, தள்ளி வச்சுறது, அந்த மாதிரி சொல்லுவோம். A number of important points, நிறைய முக்கியமான விஷயங்களை நீ இக்னோர் பண்ணிட்ட, தள்ளிட்ட, கண்டுக்காமல் விட்டுட்ட அப்படின்றது இந்த சென்டென்ஸோட meaning. You ignore a number of important points அப்படின்றது. The boat came around the point. The boat came around, around அப்படின்னா சுற்றி வர்றது. கேம் அரவுண்ட் எதை சுற்றி வருது அப்படின்னா ஒரு புள்ளியை சுற்றி வந்துச்சு. The pay the boat came around the point அப்படின்னா அந்த படகு அந்த புள்ளியை சுற்றி வந்துச்சு அப்படின்னு பொருள் வரும். பிஇஎல்ஐஇவிஇ அப்படின்னா பிலீவ். பிலீவ், பிலீவ்னா நம்பிக்கை, ஓகேங்களா? நம்புறதுன்னு சொல்லுவோம் இல்லையா, அந்த மாதிரி ஒரு விஷயந்தான். I believe we have already met. I believe நான் நம்புகிறேன், we have already met நாம் ஏற்கனவே சந்திச்சிருக்கோன்றத. சில சமயத்தில் ஒருத்தவங்களை பார்த்த மாதிரி இருக்கும், ஆனால் எப்போ பார்த்துருக்கோன்னு தெரியாது, ஆனால் பார்த்துருப்போன்ற ஒரு கவனம் இருக்கும் இல்லைங்களா, அந்த மாதிரி. அப்போ சொல்லும்போது என்ன பண்ணலாம் அப்படின்னா, I believe நான் நம்புகிறேன், we have already met நாம் ஏற்கனவே சந்திச்சிருக்கோன்றத அப்படின்றது இந்த சென்டென்ஸோட meaning. She didn't believe me. ம் ஏ மச்சி, she didn't believe மீடா அப்படின்னா, ஏ மச்சான் அவன் என்னை நம்பவே மாட்றாடா. ம் பின்ன நான் நம்பிக்கைக்குரிய ஒரு ஆளாக இருந்தால் தானே நம்புவாங்க, இல்லைனா எப்படி நம்ப முடியும்? She didn't believe me, என்ன அவ நம்ப மாட்றா அப்படின்றது, ஓகேங்களா? ஹெச்ஓஎல்டி அப்படின்னா ஹோல்டு. ஹோல்டு நடத்த, பிடித்து வைக்கிறது, வச்சுக்கிறது, இதெல்லாமே ஹோல்டோட meaning. Can you hold the bag while I open the door? Can you hold the bag, hold பண்ணுங்கன்னா கொஞ்ச நேரம் என்னோடய பையை வச்சுக்குங்க. While I open the door, நான் டோரை ஓப்பன் பண்ணுற வரைக்கும், ஓகேங்களா அப்படின்னு அர்த்தம். இப்போ கையில் பைய வச்சுட்டு இருக்கோம், நம்ம டோரை ஓப்பன் பண்ண முடியாது. அப்போ என்ன சொல்லலாம்? கொஞ்ச நேரம் இந்த பை பிடிங்க, நான் டோர் ஓப்பன் பண்ணிட்டு அப்புறம் கொடுங்கன்னு சொல்லுவோம் இல்லையா, சேம் அந்த மீனிங் தான் அது. Can you hold the bag while I open the door, நான் டோரை ஓப்பன் பண்ணுறதுக்கு இந்த பையை பிடிக்கிறீங்களா அப்படின்றது meaning. He was holding a gun. He was holding a gun அப்படின்னா அவங்க அவர் கையில் துப்பாக்கி வச்சுருந்தார்.
எவர்ரா? ஏ அவர் தான்டா என் வருங்கால மாமனார். ம் பார்த்துட்டு கம்முன்னு வந்துட்டான் போல இது. He was holding a gun. அவர் கையில் துப்பாக்கி வச்சுருந்தார் அப்படின்றதோட மீனிங் தான் இந்த ஹோல்டிங்ன்றது கொடுக்கும். டிஓடிஏஒய் டுடே. டுடே அப்படின்னா இன்று, இன்னைக்கு அப்படின்றது meaning. She is twenty one today. I she is twenty one today அப்படின்னா அவளுக்கு இன்றைக்கி இருபத்தோரு வயசு ஆகுது, பிறந்த நாளாக இருக்கும், இருபத்தோரு வயசை கிராஸ் பண்ணுறாங்க அப்படின்னு அர்த்தம். She is twenty one today. Hi, ரொம்ப சந்தோஷம், விஷ் பண்ணிவிடுங்க. Right. Today is a day of rest. Today is a day of rest. Day of rest அப்படின்னா இன்றைக்கி ரெஸ்ட் எடுக்க வேண்டிய நாள், ஜாலியாக படுத்து தூங்குறது, நல்லா சாப்பிட்டு, ஓகேங்களா, அந்த மாதிரி நாள்னு அர்த்தம். Today is a day of rest, இன்றைக்கி நல்லா ஓய்வு எடுக்க வேண்டிய நாள் அப்படின்றது அர்த்தம். பிஆர்ஐஎன்ஜி பிரிங். பிரிங் பிரிங் அப்படின்றது வேணால் பிரிங், அந்த ஆர் வந்து இழுன்ற சவுண்ட் வரணும். பிரிங் அப்படின்னா கொண்டு, கொண்டு வா, எடுத்துகிட்டு வா அப்படின்னு அர்த்தம். Bring a rain coat. இப்போது வீட்டிலேருந்து நான் கிளம்புறேன், பார்த்தா ஜோன்னு மழை பெய்யுது. அப்போ என்ன சொல்லமா, அந்த ரெயின் கோட் எடுத்துன்னு வாமா சொல்கிறோமா? Mom bring the rain coat சொல்லலாமா நம்ம? அந்த ரெயின் கோட்டை எடுத்துகிட்டு வாங்க அப்படின்ட்டு. அதுக்கப்புறம் பாருங்கள், I asked her to bring water. I asked her to bring water. நான் அவகிட்ட தண்ணி எடுத்துகிட்டு வர சொன்னேன். எடுத்துகிட்டு வந்தியாம்மா? ஆ, காஃபி எடுத்துகிட்டு வந்து கொடுத்தாங்க. குடிச்சு பார்த்தா அதுவும் தண்ணி மாதிரி தான் இருக்குது. எப்படியோ ஒன்று நாம் சொன்னதை செஞ்சுட்டாங்களா? Right, okay. I asked her to bring water. நான் அவகிட்ட தண்ணி கொண்டு வர சொன்னேன். அப்போ பிரிங் அப்படின்னா எடுத்துக்கிட்டு வா அப்படின்னு அர்த்தம். ஹெச்ஏபிபிஇஎன் ஹேப்பன். ஹேப்பன் அப்படின்னா நடக்கும், நடக்கலாம், ஓகேங்களா, அப்படின்றது meaning. The same thing happened to me. The same thing happen to me அப்படின்னா சேம் அதே விஷயங்கள் தான் எனக்கும் நடந்துச்சு. ம் ஓகேங்களா. இப்போ ரெண்டு பேர் பேசிக்கிறாங்க, ஏன் மச்சான் நான் லவ் சொல்லும்போது அவ அதை பண்ணாடா அப்படின்னோடனே, hey the same thing happen to me, எனக்கும் அதே மாதிரி தான் நடந்துச்சு சொல்லும்போது லவ் அப்படின்னு மாதிரி. ஓகேங்களா. அப்போ ஏதோ நடந்துச்சு, அதே விஷயங்கள் இவனுக்கும் நடக்கிறதா இருந்தால் நம்ம என்ன சொல்லலாம், இது விஷயத்தை யூஸ் பண்ணிக்கலாம். What will happen to me, எனக்கு என்ன நடக்கும், எனக்கு என்ன நடக்கும் அப்படின்றது இந்த சென்டென்ஸோட meaning. What will happen to me, எனக்கு என்ன நடக்கும், ஒரு கொஷின் மாதிரி வரும். ஓகேங்களா. என்இஎக்ஸ்டி நெக்ஸ்ட் அப்படின்னா அடுத்த, அடுத்து. We will go next week, நாம் அடுத்த வாரம் போகலாம். We will go next week. டேய் இன்னைக்கு கொஞ்சம் வேலை இருக்குடா, நாளைக்கு போகலான்டா, அது அடுத்த வாரம் போகலான்டா. நெக்ஸ்ட் வீக் அப்படின்னா அடுத்த வாரம், அடுத்த வாரம் போகலாமே அப்படின்னோடனே ஆ இதே தான் நாலு வாரமாக சொல்லிங்கிறீங்க, போகலாம் போகலான்னு இன்னும் போன காண காணும். அப்போது இந்த வாரம் முடியாது, நம்ம அடுத்த வாரம் போகலாம் அப்படின்றதுக்கு என்ன பண்ணலாம்? We will go next week, நம்ம அடுத்த வாரம் போகலாம். Next please. இப்போ இன்டர்வியூலையோ இல்லை ஏதோ ஒரு இடத்துல அடுத்தடுத்த ஆளை கூடும்போது என்ன பண்ணுவாங்க? நெக்ஸ்ட் ப்ளீஸ், அடுத்து யார் வாங்க அப்படின்றது இது. You are next, ஏய் நீ தான்டா அடுத்து போடா. இப்போ பக்கத்தில் உட்காந்துட்டு ஃப்ரெண்டு, அவன் கவனிக்க மாட்டான். எதிர்க்க இருக்கிற பொண்ணு அடியே அடி ஃபாதர் ஐ அப்படின்னு கூப்பிடுவாங்க. ஏய் நீ தான்டா போடா அப்படின்னு சொல்லி அனுப்புவோம் இல்லைங்களா? அதுதான் you are next, நீ தான்டா அடுத்து போடா, போய் தொலைடா அப்படின்றது. வித்தவுட் அப்படின்னா இல்லாமல், இன்றி, செய்யாமல். வித்தவுட் அப்படின்னா இல்லாமல், இன்றி, செய்யாமல் இருக்கிறது, இந்த மாதிரி நிறைய மீனிங் வித்தவுட்டுக்கு உண்டு. He went to Ooty without her. இது நல்லா இருக்குது. He went to Ooty அப்படின்னா அவன் ஊட்டிக்கு போயிருக்கான், வித்தவுட் ஹர் அவ இல்லாமல். புரியுதா அவங்களுக்கு? அவன் அவ இல்லாமல் ஊட்டிக்கு போயிட்டான். எதுக்கு? செலவு மிச்சம் பண்ணதான். ம் ரெண்டு பேராக போனால் செலவாகுமேன்றதால என்ன பண்ணியிருக்காங்க, ஹேர் அவளை வீட்டிலே விட்டுட்டு யார் ஒய்ஃபை ம் அவன் மட்டும் ஊட்டிக்கு போய் என்ஜாய் பண்ணிட்டு வராங்க போல இருக்குது. அது என்ன கதைன்னு தெரியல. He won't be able to go without we know it. He won't be able to go, அவளால் இங்கிருந்து போக முடியாது. Without we we know it அப்படின்னா எங்களுக்கு தெரியாமல், எங்களுக்கு தெரியாமல் அவனால் இங்கிருந்து போக முடியாது அப்படின்றது மீனிங் இது. ஓகேங்களா? பிஇஎஃப்ஓஆர்இ பிஃபோர் அப்படின்னா முன், முன்னால். She had to rest before dinner. Dinner அப்படின்னா நைட் சாப்பாடு சாப்பிடுவோம் இல்லைங்களா, அதுதான் டின்னர் சொல்லுவாங்க. She had to rest before dinner. Dinner அப்படின்னா அது டின்னர் சாப்பிட்றதுக்கு முன்னாடி அவள் ரெஸ்ட் எடுத்துக்கிட்டோம். ஓகேங்களா? பிஃபோர் அப்படின்னா முன்னாடி, டின்னர் சாப்பிட்றதுக்கு முன்னாடி ரெஸ்ட் எடுத்துக்கிட்டோன்றதுக்கான சென்டென்ஸ் தான் இது. It's never happen to me before. It's never happened to me before. இது எனக்கு இதுக்கு முன்னாடி நடந்ததே கிடையாது. இப்போ ஏதோ ஒன்று நடந்துரும், ஏ மச்சான் இந்த மாதிரி இது வரைக்கும் நடந்ததே கிடையாதுடா. It's never happen to me before. இதெல்லாம் உங்களுக்கு கொஞ்சம் அப்படியே சென்டிமெண்ட்டாக பேசுகிற மாதிரி இருக்கும். ஜஸ்ட் சென்டென்ஸாக படிக்கக்கூடாது. It's never happen to me before அப்படி கிடையாது. Hey it's never happen to me before. Hey இது எனக்கு இது வரைக்கும் நடந்ததே கிடையாது அந்த மாதிரி சொல்லுவோம் இல்லைங்களா, அந்த மாதிரியான விஷயங்கள். ஓகே, ரீடிங் ப்ராக்டிஸ் என் கூட சேர்ந்து நீங்களும் சொல்லிக்கிட்டே வாங்க. M R mister mister P O I N T point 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 B E L I E V E believe Believe, H O L D, hold, hold. T O D A Y, today, today. B R I N G, bring, bring. H A P P E N, happen, happen, happen. N E X T, next, next. W I T H O U T, without, without, without. B E F O R E, before, before, before. Okay, reading test ஒவ்வொன்றா காமிச்சிட்டு வரோம், ஃபாஸ்ட்டாக சொல்லிகிட்டே வரீங்களா? Okay, English to Tamil meaning test தமிழில் காமிக்கிறேன், இங்கிலீஷில் சொல்லிகிட்டே வரீங்களா? Okay, Tamil to English meaning test தமிழில் காமிக்கிறேன், அதை வேகமாக இங்கிலீஷில் சொல்லிகிட்டே வாங்க.
நன்றி, வணக்கம். Lesson twenty notes. Notes எழுதணும்னு விருப்பப்படுறவங்க ஃபைவ் செகண்ட்ஸ்க்கு ஒரு தடவை வீடியோவை பாஸ் பண்ணிவிட்டு நோட்ஸ் எழுதிக்கோங்க.